இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு yummy-யான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பாருங்கள். சூப்பராக ஒரு மாங்காவில் நம்ம ஊறுகாய் பண்ணியாச்சு. இது வந்து வறுத்து பொடி பண்ணி மிக்ஸி ஜாரில் பாருங்கள், அழகாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்த மசாலா. மார்க்கெட்டில் போயிட்டு நல்லா அழகான ரெண்டு ஃப்ரெஷ்ஷான மாங்காய் வாங்கிட்டு வந்தோம். இந்த மாங்காய் வச்சு தான் இன்றைக்கி Tasty-யான ஒரு ஊறுகாய் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணலான்னு பாருங்கள். இதை வந்து வறுத்து அரைச்சி நம்ம பண்ணும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நல்லா மாங்காவை நம்ம கழுவி தொடச்சிட்டு அதை பொடியாக கட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணி வச்ச மாங்காயில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு வச்சுட்டேன். அது அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு வெறும் சட்டியில் கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு 10 காஞ்ச மிளகாய் வறுத்து எடுத்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஈரம் இல்லாமல் பார்த்துட்டு அதில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். பாருங்கள், நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு அது வெடித்த பிறகு இந்த நம்ம உப்பு போட்டு வச்ச மேங்கோவை போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இந்த பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்த மசாலாவை போட்டுருங்க. இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுங்க, 1/4 ஸ்பூன் காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறமா இதை மொத்தத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு நம்ம ஃபஸ்ட்டே போட்டு வச்சிட்டோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு பாருங்கள், சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெடி ஆயிரும். பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும்.